வணக்கம். முருகப்பெருமானுக்கு மிக முக்கியமான விரத நாட்களாக கருதப்படுறது சஷ்டி திதி. ஒவ்வொரு மாதமும் வளர்பிறை தேய்பிறைன்னு இரண்டு முறை சஷ்டி திதி வருவதுண்டு. இவை இரண்டுமே முருகப்பெருமானின் அருளை பெறுவதற்கும் நம்முடைய எந்த துன்பமாக இருந்தாலும் அதிலிருந்து விடுபடுவதற்கும் விரதம் இருந்து வழிபடுவதற்கு ஏற்ற நாட்களாகும். இருந்தாலும் சஷ்டி திதி சில குறிப்பிட்ட மாதம், கிழமை, நட்சத்திரம் ஆகியவற்றுடன் சேர்ந்து வரும்போது அதிக சிறப்பையும் அளவில்லாத பலன்களையும் தருவதாக மாறு மாறிடுது. அந்த வகையில் வந்து பார்த்திங்கன்னா தெய்வ வழிபாட்டிற்கு உரிய மிக உன்னதமான மாதமான மார்கழி மாதத்தில் வர்ற தேய்பிறை சஷ்டி மிக மிக விசேஷமானது. நம்முடைய துன்பங்களை தேய்ந்து போக வைப்பதுடன் நமக்கு அளவில்லாத செல்வத்தை பெறுவதற்குமான அற்புதமான நாள். பெருமாள் மற்றும் சிவ வழிபாட்டிற்கு மிகவும் ஏற்ற மாதமான மார்கழி மாதத்தில் இவர்கள் இருவரின் அம்சத்தை பெற்ற முருகனுக்குரிய விரத நாள் வருவது மிகவும் முக்கியம். அதிலும் இந்த ஆண்டு மார்கழி தேய்பிறை சஷ்டி பூரம் நட்சத்திரத்துடன் இணைந்து வருது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மார்கழி மாத தேய்பிறை சஷ்டியானது டிசம்பர் இருபத்தி ஒன்றாம் தேதி சனிக்கிழமையான நாளைக்கு வருது. டிசம்பர் இருபதாம் தேதி பகல் ஒன்று ஐம்பத்தி ஐந்து மணிக்கு துவங்கி டிசம்பர் இருபத்தி ஒன்றாம் தேதி மாலை மூன்று பத்து மணி வரைக்கும் சஷ்டி திதி இருக்குது. அதே மாதிரி டிசம்பர் இருபத்தி ஒன்றாம் தேதி காலை ஆறு ஐம்பத்தி நாலு முதல் பூரம் நட்சத்திரம் துவங்கிறது. சஷ்டி திதி பூரம் நட்சத்திரத்துடன் இணைஞ்சு வர்றதுனால இது முருகப்பெருமானின் அருளுடன் அளவில்லாத செல்வத்தை அள்ளித்தரக்கூடிய உன்னதமான நாளாக இருக்குது. பூரம் நட்சத்திரம் அப்படிங்கிறது மகாலட்சுமிக்கு உரிய நட்சத்திரம். பூரம் நட்சத்திரம் வர நாளில் மகாலட்சுமியை வழிபட்டால் அஷ்டலட்சுமிகளின் அருளும் கிடைக்கும். அதிலும் மார்கழி மாத சனிக்கிழமையில் சஷ்டி திதி பூரம் நட்சத்திரத்துடன் நட்சத்திரத்துடன் இணைஞ்சு வர்றது ரொம்பவும் சிறப்பு. இந்த நாளில் அதிகாலையில் எழுந்து குளிச்சுட்டு வீட்டில் விளக்கேற்றி வைத்து மகாலட்சுமியையும் பெருமாளையும் முருகப்பெருமானையும் மனதார வழிபடுவது நல்லது. முருகப்பெருமானுக்குரிய மந்திரங்களை சொல்லி வழிபடலாம். பக்கத்தில் இருக்கிற கோவிலுக்கு சென்று முருகப்பெருமானின் அபிஷேகத்திற்கு தேவையான பால், தயிர், சந்தனம், பஞ்சாமிர்தம், இளநீர், பன்னீர் போன்ற பொருட்களை வாங்கி கொடுக்கறது நல்லது. நாளைக்கு செய்ய வேண்டிய ஒரு எளிய பரிகாரத்தை தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். நாளைக்கு பகல் மூன்று முப்பு பத்து மணியுடன் சஷ்டி திதி நிறைவடைஞ்சிறதுனால காலையிலேயே முருகப்பெருமானுக்குரிய வழிபாடுகளை செஞ்சிடணும். வீட்டின் பூஜை அறையில் வெற்றிலையில் தீபம் ஏற்றுவது, ஷட்கோண கோலமிட்டு தீபம் ஏற்றுவது, வேல் பூஜை, வேல் வழிபாடு செய்வது ஆகியவை முக்கியமாக முருகப்பெருமானின் நிறைவான அருளை பெற்றுத்தரும். அதோடு முருகனிடம் முன்வைத்த கோரிக்கைகள் உடனடியாக நிறைவேறும். பூரம் நட்சத்திரம் அப்படிங்கிறதுனால பால் அல்லது பால் பாயசம் போன்ற பால் சார்ந்த பொருட்கள் அல்லது இனிப்பு வகைகளை படைத்து விளக்கேற்றி வைத்து வழிபடும் போது மகாலட்சுமியுடன் அருட்கடாட்சத்தால் நமக்கு கோடீஸ்வரனாகும் யோகம் ஏற்படும். மேலும் தகவல்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.